வணக்கம் சார்.
வணக்கம். Speak TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க.
இன்று மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிற ஒரு டாபிக் என்னன்னா, மருத்துவத்தில் இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம் என்றால் என்ன, அதோட சர்க்கரை நோய்ங்கிறது இரண்டுமே சேர்ந்து வரக்கூடிய நோய் இன்னைக்கு வந்து நிறைய பரவலாக பார்க்க முடியுது. ஆனால் தினசரி மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை தான் இன்னைக்கு எல்லாருக்குமே நிறைய பேர்கிட்ட இப்போ பரவிடுது. இன்னைக்கு குழந்தைங்கள்ட்ட கூட இந்த நோய் வரக்கூடிய சூழ்நிலை வந்து இன்னைக்கு உருவாயிடுது. இது தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இதுதான் இந்த காலத்தில் இதுதான் தொடருமா எப்படிங்க?
நல்ல ஒரு கேள்வி. அதாவது சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லா குடும்பத்திலையும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக இப்போது வந்துருச்சு. இன்னும் என்ன சொல்கிறாங்க, உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, 2030க்குள்ள 100ல் 80% மக்களுக்கு இந்த சர்க்கரை நோய் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் இது கணிக்கப்படுகிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே, இயற்கையோடு இணைந்து வாழ்வது தான் உயிர்களுடைய வாழ்க்கை. இந்த பூமி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 70% நீரும் 30% நிலப்பரப்பும் கொண்டது. அப்போ இந்த 30% நிலப்பரப்பில் வரக்கூடிய உஷ்ணத்தை இந்த 70% நீர்ப்பரப்பு சமன் செய்யும் அப்படிங்கிறதான் இயற்கையினுடைய படைப்பு. நம்முடைய உடலும் அதை ஒற்றித்தான். இப்போ நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாமே நீரால் ஆனது தான். எல்லா உள்ளுறுப்புகளுமே நீரால் ஆனவை தான். நம்முடைய உடம்புல எடுத்துக்கிட்டிங்கனாலும் 70% நீர் இருக்குது, 30% தான் எலும்பும் தசை பிண்டங்களுமே இருக்குது. இப்போது இந்த நீரை தாண்டி இந்த உடலில் இருக்கக்கூடிய மற்ற அவயங்கள் உஷ்ணமாகிறது அப்படின்னா இந்த உஷ்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் பித்த நோய். இந்த பித்த நோய்களில் ஒன்று தான் மேகம். இதை மதுமேகம் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். வந்து இதை மதுமேகம்னு சொல்லுவாங்க. இந்த மேக நோய்களில் 21 வகையான நோய்களை சித்தர்கள் வரைமுறைப்படுத்துகிறாங்க. அதில் ஒன்று மதுமேகம். மதுன்னா இனிப்பு. அப்போ இந்த உடம்புல இனிப்பு சார்ந்து ஒரு பாதிப்பை இந்த உடல் முழுதும் உருவாக்குறது சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப காலமாகவே இருக்குது. அப்போல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வசதி படைத்த பணக்காரர்களுக்கு வரக்கூடிய நோயின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சாதாரணமாக சின்ன குழந்தைங்களுக்கே இப்போல்லாம் அது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது காரணம் என்ன அப்படின்னா, நாம் வாழக்கூடிய பகுதி உஷ்ணத்தின் ஆதிக்கத்தால் இருக்கிற பொழுது அதில் வாழக்கூடிய நாமும் அந்த உஷ்ணத்துக்கு ஆட்பட்டே வாழ வேண்டிய சூழல். இதுக்கு மருந்து மாத்திரைகள் அப்படிங்கிறத தாண்டியும் நம்மளுடைய வாழ்வியல் முறையை நாம் மாற்றுவதன் மூலமாக இதிலிருந்து கொஞ்சம் எளிதாக நம்ம வெளியே வரலாம். அது இல்லாமல் நம்ம வெறும் மருந்துகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அது ஸ்லோவாக தான் நடக்கும். பிபி அப்படின்னு கேட்டீங்க, இரத்த அழுத்தம். இந்த இரத்த அழுத்தம்ங்கிறது என்ன அப்படின்னா, இரத்தத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலை உயர்வு, அதனுடைய உஷ்ணம். ரத்தத்தில் சூடு அதிகமானால் அது ஐபிபின்னும், சூடு இல்லாமல் குறைஞ்சி போனால் அதை லோ பிபின்னு சொல்லுவாங்க. இப்போ சூடு அதிகமாகுது, ஏன் ஆகுது அப்படின்னா, நம் உடலில் ஏதோ ஒரு பகுதியில் ஒரு அடைப்பு, அது நரம்புகளில் அடைப்பாக இருக்கலாம், இரத்த ஓட்ட நாளங்களில் அடைப்பாக இருக்கலாம், அல்லது உள் உறுப்புகளில் ஏதோ ஒரு அடைப்பு அல்லது ஒரு இன்பேலன்ஸ், ஒரு பாதிப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த பாதிப்புள்ள இடங்களுக்கு அந்த ரத்தம் கடந்து போகிற பொழுது அந்த இடத்துல ஒரு அழுத்தத்தை உண்டாக்கி விட்டு போகும். ஏன்னா அதுக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கான வழி இல்லை, அதனால் ஒரு அழுத்தத்தை உண்டாக்கி விட்டு போகுது. அப்படி ஒரு அழுத்தத்தை கூடுதலாக ஒரு பகுதியில் அந்த ரத்தம் செலுத்துகிற பொழுது அது சார்ந்த சில அறிகுறிகள், சில பாதிப்புகள் உண்டாகிறது. தலை சுற்றல் வர்றது, மயக்கம் வர்றது, கண்ணை மறைக்கிறது, ஒரு வாமிட் வரக்கூடிய சென்சேஷன் வர்றது, வயிற்று வலிக்கிறது, சாப்பிட்ட பொருள் ஜீரணமாகாமல் இருக்கிறது, மலச்சிக்கல் உண்டாகிறது, எந்த நேரமும் தலைவலியை உண்டாக்குறது, காது மந்தமாகிறது, இதெல்லாமே பித்த நோய்களினுடைய வெளிப்பாடு. ஸோ இதெல்லாம் அடக்கணும் அப்படின்னா நாம் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்க்கையை கொஞ்சம் முன்னோக்கி பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய அப்பாவோ அம்மாவோ தாத்தா பாட்டியெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அந்த வாழ்வியல் முறையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்துக்கிறது, சூரிய உதயத்துக்கு முன்னால் எழுந்துக்கிறது, குளிர்ந்த நீரில் நீராடுதல், அதன் பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா நீராகார உணவு அப்படின்னு சாப்பிடுவாங்க. வீட்டில் பழைய சாதம் சாப்பிட்றது, அதை கரைச்சி நீர் மோர் போட்டு நீராகாரம்னு சாப்பிட்றது, இது எல்லாமே என்ன அப்படின்னா, தூங்கி ஒரு மனிதன் எழுந்துக்கிற பொழுது இந்த உடல் அளவுக்கு அதிகமான உச்சபட்ச உஷ்ணத்தில் இருக்கும். அந்த உஷ்ணத்தை குளிர்விக்க தான் நாம் குளிக்கிறோம். இப்போ நாம் குளிக்கிறது மூலயமா புறப்பகுதியில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை நாம் தணிக்கிறோம். மேலே தண்ணி ஊற்றுறது மூலமாக தோல் சார்ந்த உஷ்ணத்தை தணிக்கிறோம். இப்போ உள் அவயங்களில் உள்ள உஷ்ணங்களை எப்படி நாம் தணிக்க முடியும் அப்படின்னா, உள்ளுக்கு கொடுக்கக்கூடிய ஆகாரம் அதை தணிக்கும். அதனால தான் இப்போ பித்த நோயில் பாதிக்கப்பட்டவங்க, இப்போ மஞ்சள் காமாலைன்னு வச்சுக்கோங்க. மஞ்சள் காமாலை வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? காலையில் வெறும் வயிற்றுல இளநீர் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? உஷ்ணத்தை தணிக்கணும் அப்படின்னா இது போன்ற சில ஆகாரங்கள் தணிக்கும்.
கீழா நெல்லி சாப்பிடுங்க, கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்க, காலையில் சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்கன்னா உஷ்ணம் தணிஞ்சிரும், கல்லீரல் பாதிப்பு அடங்கிரும் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு குடும்பத்தில் செய்யக்கூடிய ஒரு பாட்டி வைத்தியம். இதெல்லாம் இப்போ இல்லை. எதுக்கானாலும் நாம் என்ன பண்ணுறோம், உடனடியாக ஒரு டாக்டர் கிட்ட போயிடுறோம், ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிடுறோம், ஒரு மாத்திரை போட்டுடுறோம், உடனே சரியாகும்னு நினைக்கிறோம். இது தவறு இல்லை. ஏன்னா இப்போது வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலம் அந்த மாதிரி வேகமான ஒரு காலத்தில் இருக்கிறதுனால தவறு இல்லை. ஆனாலும் கொஞ்சம் நாம் நம்மளுடைய உள் உணர்வோடு நம்மளுடைய அறிவை பயன்படுத்துகிற பொழுது இப்படியெல்லாம் முன்னோர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கணும். முன்னோர்கள் யாரும் மூடர்கள் அல்ல. நம்ம விட நம்மளுடைய அப்பாவோ தாத்தா பாட்டிகளோ ரொம்ப ரொம்ப புத்திசாலிங்க நம்மளை விட. அப்போ அவங்க எதையெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் நம்ம செய்யறதை தவறிட்டோம். அதனால் வர்றதான் இந்த பாதிப்புகளை தவிர நாம் அந்த நடைமுறையை கடைபிடிக்கிற யாருக்குமே எந்த நோயும் வர்றதில்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், இன்றைக்கும் கூட எங்கள் அப்பாவும் தாத்தாவும் இதை தான் சாப்பிட்டாங்க, அதை தான் நான் சாப்பிட்றேன். வெளியில் எத்தனை புது புது உணவுகள் வந்தாலும் எனக்கு அதன் மீது ஆர்வம் இல்லை. நான் என் குடும்பத்து உணவு, ஆரோக்கிய உணவு, இயற்கை உணவு, இதை தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எந்த நோயும் எந்த பாதிப்பும் வருவதில்லை. அதற்கு மாறாக நான் வெளியில் ஒரு பொருளை பார்க்குறேன், ஆசைப்பட்டேன், சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இதெல்லாமே வரும். அதனால் நாம் விழிப்புணர்வோடு நம் உடலுக்கு எது நன்மையை பயக்கக்கூடிய உணவு என்று அறிந்து உண்ணுகிற பொழுது இதிலிருந்து நாம் எளிதாக மீண்டு வந்துடலாம். இந்த இரத்த அழுத்தம் என்பதும் சர்க்கரை நோய் என்பதும் பித்தத்தினுடைய ஆதிக்கத்தினால் வரக்கூடிய நோய். அப்போ பித்தம்னா சூடு, அந்த சூட்டை தணிக்கிற உணவை எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து சர்க்கரை, இப்போ வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றாங்க. ஸோ சர்க்கரைங்கிறது இப்போ கரும்புலேருந்தும் சர்க்கரை நமக்கு கிடைக்குது, சுவை. இதுதான் சர்க்கரை நோய்க்கானதா? இந்த சர்க்கரை இல்லாத இடமே இல்லையே. நிறைய பொருட்களில் சர்க்கரை மறைமுகமாகவே ஒரு துளியாவது இருக்கும். அந்த அளவுக்கு
அதாவதுங்க, கரும்புலேருந்து எடுக்கிற சர்க்கரை அப்படின்னா அதனுடைய நிறம், நீங்கள் சாதாரணமாக இப்போ கரும்பு ஒரு கிராமத்தில் கரும்பு விவசாயி என்ன பண்ணுவான்னா அதை புழிஞ்சி அங்கேயே என்ன பண்ணுவாங்க, அடுப்பில் வச்சு காய்ச்சுவாங்க. காய்ச்சி எடுக்கும் பொழுது அதனுடைய நிறம் என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய வெல்லம். வெல்லத்தினுடைய மேல் பகுதி தான் நாட்டு சர்க்கரை. இப்படி பிரிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பிரிக்கக்கூடிய இந்த சர்க்கரையினுடைய நிறம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவந்த ஒரு ப்ரௌன் ஷேடோவில் வரும். ஸோ இந்த வெல்லம் கரும்புல இருந்து நேரடியாக பிழிந்து எடுக்கப்படக்கூடிய சாறு. ஸோ இது எந்த விதமான கேடும் பண்ணாது. ஏன்னா இந்த வெள்ளை சர்க்கரைக்கு முன்னாலே எல்லாருமே இந்த சர்க்கரையை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த வெள்ளை சர்க்கரை அதன் பிறகு இப்போ அந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனதுனால வந்த ஒரு மாறுபட்ட ஒரு இனிப்பு. ஸோ இந்த இனிப்பு இன்றைக்கி பயன்பாட்டில் அதிகமாக வந்துருச்சு. அதனால் இதை வந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, ஏன்னா பழகிட்டாங்க.
இந்த வெள்ளை சர்க்கரையினால சுகர் வருமா அல்லது வெல்லம் சாப்பிட்றதுனால சுகர் வருமா அப்படின்னா இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. சுகர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மாவுச்சத்து. நம் உடம்பில் நாம் உண்ணக்கூடிய உணவின் மூலமாக அளவுக்கு அதிகமான மாவுச்சத்து நம் உடலில் அங்கங்கே தேக்கி வைக்கப்படுகிறது. இது எதுக்கு அப்படின்னா உணவில்லாமல் இருக்கக்கூடிய நேரங்களில் அதை எடுத்து இந்த உடலே பயன்படுத்தும். அதுக்காக அது இந்த உடல் தசைகளில் சேமிக்க வைக்கும். அப்படி சேமித்து வைக்கக்கூடிய பொருளுக்கு கார்போஹைட்ரேட்னு பேரும், மாவுச்சத்து. அப்போ இந்த சுகர் வந்தவங்களாம் எதை தவிர்க்கணும் அப்படின்னா மாவுச்சத்தை குறைச்சிக்கணும். தவிர்க்க முடியாது, குறைச்சிக்கணும். மற்ற பொருள்களை எடுத்துக்கலாம். இப்போ அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அளவுக்கு அதிகமான அசைவ உணவுகளை கூட சேர்த்துக்கலாம். சைவம் தான்னா அவங்க காய்கறிகள், கீரைகளை அளவுக்கு அதிகமாக அதோட சேர்த்துக்கலாம். அதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ், இந்த ப்ரோட்டீன்ஸ்லாம் அவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி எடுத்துக்கலாமே தவிர சர்க்கரையை அவாய்ட் பண்ணுறதுனாலையோ இல்லை சர்க்கரையை கூடுதலாக சாப்பிட்றதுனாலையோ அதுக்கும் இந்த உடலுக்கும் சம்பந்தம் இல்லை.
நிறைய பேர் காஃபி டீ ஆர்டர் பண்ணும்போதும் சர்க்கரை இல்லாத டீ, அப்புறம் எல்லாத்தையும் குறைச்சிப்போம், இல்லைன்னா எல்லாமே வந்து
இல்லை இல்லை இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சர்க்கரையினுடைய சுவை வந்து நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா இனிப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் அதை எடுத்து வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக இந்த ட்ரம் டீ போட்டு கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா? இந்த ட்ரம்மில் டீ போட்டு வச்சு ஒரு 5 மணி நேரம் கழித்து நீங்கள் அந்த டீயை எடுத்து குடிச்சு பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். அப்போது இந்த இனிப்பினுடைய உண்மையான குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புளிப்பு. இனிப்பு என்பதும் புளிப்பு என்பதும் உடலில் உஷ்ணத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சுவை. அப்போது இந்த நீங்கள் அப்படியே இனிப்பாக சாப்பிட்டீங்கனாலும் பாடியை ஹீட் பண்ணும், புளிப்பாக சாப்பிட்டீங்கனாலும் இந்த பாடியை ஹீட் பண்ணும். அப்போ ஏற்கனவே சர்க்கரை என்பதே உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய். திரும்பவும் இந்த சுவை உஷ்ணத்தை தானே உண்டு பண்ணும். அதனால் அந்த உஷ்ணத்தை தவிர்க்கிறதுக்காக அதை வேண்டாம்னு சொல்கிறோமே தவிர இனிப்பில் சர்க்கரை நோய் வராது.
வராது, இனிப்பில் வராது. ஆனால் அதோடைய பெயர் வந்து சுகர், சர்க்கரை வியாதி.
ஆமாம், சுகர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மாவு வந்து சேர்க்கக்கூடாது சொன்னீங்க உணவுல. மாவுன்னு எதை சொல்றீங்க? இந்த தினசரி சாப்பிடக்கூடிய தோசை மாவு, அது மாவா இல்லை மாவு சத்துங்கிறது வேறையா?
அதாவது எதிலெல்லாம் மாவா, எந்தெந்த உணவெல்லாம் மாவா மாறுமோ அத்தனையுமே கார்போஹைட்ரேட் தான். அது அரிசிலையும் மாவு வருது, கோதுமையிலையும் மாவு வருது, கேழ்வரகுலேயும் மாவு வருது, கம்பு சோளம் போன்ற எல்லாமே மாவு தான். ஆனால் ஒவ்வொரு மாவிலும் அந்த இனிப்பினுடைய சுவை, அந்த ரேஷியோ மாறுது, அவ்வளோதான். இப்போ அரிசியில் 70% சர்க்கரை இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை நீங்கள் கோதுமையில் எடுத்தீங்கன்னா 30% இருக்குன்னு சொல்கிறாங்க. கேழ்வரகுல எடுத்தீங்கன்னா 20% தான் இருக்குன்னு ஒரு கணிப்பு சொல்லப்படுது. அப்போ அந்த இனிப்பினுடைய சுவை தான் மாறுமே தவிர மற்றபடி வேறு எதுவுமே மாறாது. எல்லாமே மாவு தான்.
நீங்கள் சாதமாக சாப்பிட்டாலும் மாவு தான், இட்லி தோசையாக போட்டாலும் சப்பாத்தியாக போட்டாலும் மாவு தான். இந்த மாவு ஏற்கனவே நம்ம உடம்புல அங்கங்கே அடங்கியிருக்கு. திரும்பவும் நாம் அதை எடுத்தாலும் அதுவும் மாவு சத்து தான். அதனால் அது எதுவாக எடுத்தாலும் சரி, நீங்கள் கோதுமை சாப்பிட்டாலும் அரிசி சாப்பிட்டாலும் எதை சாப்பிட்டாலும் அதனுடைய அளவை குறைத்து கொண்டு மற்ற காய்கறிகளுடைய அளவை கூட்டிக் கொண்டு உணவாக எடுக்கிற பொழுது இந்த உஷ்ணத்தை நாம் அடக்கலாம்.
இன்னைக்கு என்னன்னா கோதுமை மாவு இங்கே எடுத்து இங்கே வட நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி கோதுமை எடுத்துக்கிட்டால் வந்து சுகர்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா அந்த கோதுமை விளையக்கூடிய இடத்துல சுகர் இல்லாமல் தானே இருக்கும்.
இல்லை, நல்ல கேள்வி. அதுதான் என்னென்னா, அரிசியை விட அதனுடைய கோதுமையில் இருக்கக்கூடிய இனிப்பினுடைய அந்த தரம் வந்து குறைவு. அதனால் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோதுமை உணவு சாப்பிட்றவங்க அதுக்காக கூட சேர்த்துக்கிற அந்த பொருள்களுடைய அந்த குவான்டிட்டி ரொம்ப குறைவு. இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை இப்போ நார்த் சைட்லலாம் போயிட்டிங்கன்னா வெறும் ரொட்டியவே மென்று தின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் செய்து சாப்பிட்ற மாதிரியான இந்த சைட் டிஷ்ஷஸ்லாம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்காது. ஒன்று உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, இல்லை ஒரு வெங்காயத்தை வச்சுக்கிட்டு அதை சாப்பிட்ருவான். அப்படின்னும் போது அவனுக்கு ஈஸியாக அது உள்ளே போனோடனே எரிச்சு அது கூழாக்கப்படும். ஆனால் நம்ம ஆளுங்க அப்படி இல்லையே. நம்ம ஆளுங்க வந்து அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, அதோடு சேர்ந்து இந்த மசாலா கிரேவி ப்ளஸ் அந்த சென்னா, மூக்கடலை, இன்னும் நிறைய இந்த பொருளெல்லாம் அதில் சேர்த்து அந்த மசாலா ஸ்பைசஸ் அதிகமாக சேர்க்கும் பொழுது இன்னும் அதெல்லாம் சூடு தானே. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது.
மசாலான்னு சொன்னோடனே ஒரு ஞாபகம் வருது. மசாலாக்களே வந்து இன்னைக்கு வந்து வீட்டில் அரைப்பதே கிடையாது. அதனால் புற்றுநோய்கள் கூட இப்போ உருவாகிட்டு வருது மாதிரியான உருவாகிட்டு இருக்கு.
இல்லை, அதாவது உண்மைதான். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே பேக்கெட்டில் அடைப்பட்ட பொருளாக வந்துருச்சுங்க. இந்த பேக்கெட்டில் வரக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தரம் கெடாமல் இருப்பதுக்காக அதில் சில ரசாயனங்களை சேர்த்தா தான் கெடாமல் இருக்கும். ஏன்னா ஒரு பேக்கெட் போட்டு ஒரு பொருள் வருதுன்னா சந்தையில் குறைஞ்சது ஒரு 3 மாதம் ஆகும் அதை விற்று முடிகிறதுக்கு. அப்படின்னா 3 மாதம் அந்த பொருள் கெடாமல் இருக்கணும். ஆனால் அன்னன்னைக்கு வீட்டில் அரைச்சி பயன்படுத்தின பொருள் அப்படி இல்லையே. இன்றைக்கி காலையில் அரைச்சாங்கன்னா அது மறுநாள் காலையில் நல்லா இருக்காது, தூக்கி குப்பையில் தான் போடணும். ஆனால் இப்படி பேக்கெட்டில் வர்றது அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? அது வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சியை கொடுக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிசர்வேட்டிவ் அதில் ஆட் பண்ணிவிட்டு அது கெடாமல் இருக்கிறது கொடுப்பாங்க. நம்ம அதையும் சேர்த்து தான் உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ சாப்பிடும்போது அது கெடுதல் தானே. அதனால் இந்த விழிப்புணர்வு மக்களுக்கு இருக்கணும். ஆனால் காலம் போய்கிட்டு இருக்க வேகத்தில் பேக்கெட்டை பிரித்தோமா கொட்டினோமா சாப்பிட்டோமான்னு தான் இருக்கிறாங்களே தவிர இந்த அவேர்னஸ் இன்னும் நிறைய வரல. நிறைய வரணும். இது வரணும் அப்படின்னா ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிக்கணும். பள்ளி பிள்ளைகளுக்கு அங்கே சொல்லி கொடுக்கணும், இந்தந்த பொருளெல்லாம் கெட்டது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது, வீட்டில் போய் அம்மா கிட்ட சொல்லுங்கள், அப்பா கிட்ட சொல்லுங்கள், அவங்களா விருப்பப்பட்டு இதை வாங்கி கொடுத்தா கூட இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு இதை ஒரு பாடமாக சொல்லும் பொழுது அங்கிருந்து தான் அதுக்கு மாற்றம் வருமே தவிர மற்றபடி இது மாறுறது கஷ்டம்.
அங்கேயே கெடுதலாக தானே விற்கிறாங்க. கேன்டீனுங்கிற ஒரு பேரில் சமோசா, தினசரி சமோசா சாப்பிட்டா என்ன ஆகும் பசங்க?
இல்லை இல்லை, இது வந்து நல்ல ஒரு இதுதான்.
மைதா இருக்குது.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளேயோ அல்லது ஒரு காலேஜுக்குள்ளேயோ ஒருத்தர் கேன்டீன் நடத்துகிறாரு அப்படின்னா அவர் அதுக்காக ஒரு டெண்டர் ஒரு அமௌண்ட்டை பண்ணிட்டு பண்ணுவார். போட்ட பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிற வியாபார நோக்கில் தான் அங்கே கூட செய்வாங்களே தவிர, அதை போய் நீ ஏன் இதை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ டெண்டரில் நான் இவ்வளோ பணம் கொடுத்தானே எடுத்திருக்கேன், அப்போ நான் இதை விற்றா தானே எனக்கு லாபம் வரும், அதை விற்காதீங்க நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. அதனால் இது நிறைய இடங்கள்ல அந்த குழப்பம் உண்டு. நீங்கள் இவ்வளோ அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனீங்கன்னா அங்கேயே ஒரு மாடியில் ஒரு கேன்டீன் இருக்குது. அங்கே போனீங்கன்னா இன்னமும் டீ காஃபி பேப்பர் கப்பில் தான் கொடுக்குறாங்க. அங்கே கேன்டீனில் பிளாஸ்டிக் கவரை வச்சு தான் ஃபுட்டு கொடுக்குறாங்க. இப்போ பிளாஸ்டிக் பயன்படுத்தினா கேன்சர் வரும் அப்படின்னு சொல்கிறவங்க
நோய்க்காக வர இடத்துலயே அந்த நோயை
அந்த இடத்துலையே குணப்படுத்துகிற இடத்துலையே இது நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அதை போய் நீங்கள் எப்படி கேட்பீங்க அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, நான் பணம் கட்டி தானே கேன்டீன் நடத்துகிறேன், அப்போ நான் எப்படி பண்ணுறது? இதுக்கு வந்து ஒரு மாற்று அப்படின்னா அதை எடுத்து நடத்துகிறவர் ஒரு சேவை மனப்பான்மை கொண்டவராக இருந்தால் அந்த உணவுக்கு ஒரு வாழலையை வைக்கலாம், அதுக்கு ஒரு 5 ரூபா சேர்த்து கூடுதலாக வாங்கிக்கலாம். அது வந்து அவங்க செய்கிறவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கணும், அல்லது அதை பார்த்து சொல்லக்கூடியவங்களுக்கு அது இருக்கணும். இது எல்லா இடத்துலையுமே எல்லா தவறுமே நடக்குது சார். நம்ம தவறு பண்ணுறவங்கள போய் கேட்குறது நம்ம வேலை இல்லை, நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய.
நிறைய ஆயிடுச்சு. இதுவே நிறைய இதை பற்றி மறுபடியும் பேசணும். உணவை பற்றி தான்.
நிச்சயமா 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 உணவு கல்ச்சருங்கிறது பொதுவாகவே மாறி போச்சுங்க, மக்களிடத்துல மாறி போச்சு.
உணவு வந்து இன்னைக்கு இதை பற்றி பேசுவோம் சார். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம் டாக்டர். டாக்டர் விஜய் பாபா அவர்களிடம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.